ஓம் அகத்தீசாய நம. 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 அன்புள்ள சன்மார்க்க சங்க உறுப்பினர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். இந்த சங்கம் பல காரியங்களை பல செயல்கள் செய்து வெற்றி பெற்றிருக்கு. ஆயிரத்து ஆயிரத்து திருமணம் சொல்லி ஆயிரத்தி நூற்றம்பது திருமணம் செஞ்சுருக்கோம். தினம் பல்லாயிரக்கணக்கான பேருக்கு அன்னதானம் செஞ்சுருக்கோம். கிட்டத்தட்ட இதுவரையிலும் மூணு நாலு கோடி பேருக்கு அன்னதானம் செஞ்சுருக்கோம். இதெல்லாம் எப்படியான்னு கேட்டான், தயவு, தயவு அல்லது அன்பு அல்லது கருணை, அருள், அருள் சிந்தை, தய சிந்தை, அன்பு சிந்தை, இரக்கம் காட்டுதல், கண்ணோட்டம், கருணை. நான் ஒரே பொருள். கருணை, கண்ணோட்டம், தயை காட்டுதல், ஜீவகாருண்யம், இப்படி ஒரே பொருள் தான். அத்தனையும் ஒரே பொருள் தான். அருள், அருள் தான். அப்போ அருள் என்பதற்கு இத்தனை பொருள் உண்டு. கருணை, ஜீவ தயவு, இதை கொண்டு தான் செய்திருக்கிறோம். இப்போ இங்கே வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறார், லண்டன்லேருந்து வந்திருக்கிறார்கள், மலேசியாவிலிருந்து வந்திருக்கிறார்கள், இன்னும் சில நாட்டிலிருந்து வந்திருக்கிறார்கள், வெளியூர் அன்பர்கள் வந்திருக்கிறார்கள். இவரிடம் அன்பு காட்டுகிறோம், மதிக்கிறோம், பிறரை மதிக்க கற்றுக்கொண்டோம். இது தயை சிந்தை உள்ளவருக்கு தான் இது கை மூலதான். தயை சிந்தை உள்ளவருக்கு தான் இது கிடைக்கும். ஏன்னா அவன் இவ்வளோ பணம் கொடுத்தான், இவன் என்ன பணம் கொடுத்தான், என்ன வர வேண்டிய எதிர்பார்ப்பான். வரவு எதிர்பார்ப்பவன் தயவு சிந்தை உள்ளவனாக இருக்க மாட்டான். அதல்ல, அது கொடுப்ப இருப்பவரு கொடுக்கலாம், இல்லாதவர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே இந்த இந்த இன்று நடந்த நிலா விழாவில் தமிழ்நாட்டு அன்பர்கள், மலேசிய அன்பர்கள், லண்டன் அன்பர்கள், இவர்களுக்கு நீடி ஆயுளும் குறைவில்லா செல்வம் உண்டாக மனமாற வாழ்த்துகிறேன். அவர் அவர் செய்ய தொண்டுக்கு தலை வணங்குகிறேன், அவர் திருவடி போற்றுகிறேன். இப்போ தயை சிந்தை தான் ஒரு மனிதனுக்கு கடவுளாக்கும். தயை சிந்தை உள்ளவன் லோபியாக இருக்க முடியுமா? தயை சிந்தை உள்ளவன் லோபியாக இருக்க முடியாது. தயை சிந்தை உள்ளவன் புலால் உண்ணுவானோ? உண்ண மாட்டான். தயை சிந்தை உள்ளவன் ஜாதி தேசம் பேசுவானோ? பேச மாட்டான். அவன் பிறரை மதிக்க கற்றுக்கொள்வான். தயை சிந்தை உள்ளவன், இறக்க சிந்தை உள்ளவன், அன்பு உணர்ச்சி உள்ளவன், கண்ணோட்டம் உள்ளவன், இவரெல்லாம் ஒரே பொருள் தான். இவருடைய பேச்சு செயலாக தூய்மை இருக்கும். தயை சிந்தை அல்லது ஜீவகாருண்யம், ஜீவகாருண்யம் இல்லை தயை சிந்தை இல்லை ஜீவகாருண்யம் அல்லது அருள் சிந்தை அல்லது அன்பு சிந்தை அது சிறந்த அறிவு உள்ளவர். அறிவு அருள் இல்லாதவனுக்கு அறிவு கிடையாது. அறிவு இருந்தால் எனக்கு அது அந்த அந்த அறிவு மென்மையாக இருக்க வேண்டும். அறிவு இருக்கு, பல பேருக்கு அறிவு இருக்கு, அதே நவீன பொருளெல்லாம் செய்கிறான். ஆனால் அதை நவீன பொருளெல்லாம் செய்கின்றவன் மற்றவன் க கடுமையாக பேசுவான். காரணம், தைய சிந்தை இல்லை. அவனுக்கிட்ட இருக்கிற அறிவு வரட்டறிவு, அது இனிமை இல்லை இதில். அப்போ தைய சிந்தை தைய சிந்தை மூலதனமாக கொண்டுதான் இந்த சங்கம் செயல்பட்டு வருகிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் பசியாக இருக்கிறதுனா அதுக்கு தைய சிந்தை. இங்கே இப்போ இந்த ஐயாயிரம் பேர் சாப்பிட்ருக்காங்க. என் சிந்தை பூரா அங்கே தான் இருக்குது. எவ்வளோ பசியாக இருந்தாங்க, எவ்வளோ எவ்வளோ பசியாக இருந்தாங்கன்னா, எந்த அளவுக்கு மக்கள் பசியாக இருக்கிறார்களோ, ஒரு பக்கம் இனிமையாக பேசுவோம் தூய மனசோடு. அவன் பையன் பார்த்து பேசவில்லை, கையை பார்த்து பேசவில்லை, பையன் பார்க்க மாட்டேன், கையும் பார்க்க மாட்டோம். ஒரே வார்த்தை அன்பு காட்டுவோம். அப்போ பல்லாயிரக்கணக்கான மக்கள் பசியாக இருக்கிறார்கள், நல்லபடி சாப்பிடணும், சுவையாக இருக்கணும். யாருக்கு வரும் இந்த அறிவு? லோபி லோகிகளுக்கு வருமோ? சாப்பாடு சுவையாக இருக்கணும், விரும்பி சாப்பிடணும், எல்லோரும் பசியாக இருக்கணும். இந்த சிந்தை தான் ஒருவனை கடவுளாக்கும். இது போன்ற சிந்தை எப்போது வரும்? தக்க ஆசான் வேண்டும். ஆசான் இல்லை என்றாலும் ராமலிங்க சாமியிலே நான் பிற உயிரிடம் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும். எனக்கு ஜீவ தெய்வம் வேண்டும். ஏன் ஜீவ தெய்வம் வேண்டும்? வேறு எதனாலும் முடியாது. ஜீவ தெய்வு அல்லது ஜீவகாருண்யம். இந்த மூலதனம் இல்லாதவன் கடவுள் அடைய முடியாது. அப்படி உள்ளவன் கிடைக்க வேண்டும். குடும்ப தலைவன் ஜீவகா ஜீவ தெய்வோடு அது கருணை இருந்தால் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாகவே இருக்கும். குடும்ப தலைவன் குடும்ப தலைவன் ஜீவகாருண்யம் இல்லை என்றால் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்காது. குடும்ப தலைவன் காமுகனாக இருந்தால் என்ன செய்வாள் பாவம்? மனைவி உணர்கின்ற அறிவு இருக்கான்னா அவன் மனைவி உடம்பு சரியில்லாத இருக்கிறாள்.